ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் குடித்து நாற்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து இறந்துருக்காங்க. இந்த ஒரு நிகழ்வு கள்ளக்குறிச்சியை மட்டும் இல்லை, மற்ற எல்லா இடத்துலையுமே ஒரு அதிர்வை வந்து ஏற்படுத்தியிருக்குது. அதை ஷார்ட்டாக இந்த பதிவில் பார்க்கலாம். கள்ளக்குறிச்சியில் Methanol கலந்த சாராயத்தை நிறைய பேர் குடித்து இறந்து போயிருக்காங்க. இத்தகைய சாராயத்தில் ஏன் Methanol வந்து பயன்படுத்துகிறாங்க, அது எப்படி விஷமாக மாறி உயிரை வந்து பறிக்குது, சாராய தயாரிப்பில் Methanol ஏன் சேர்க்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அனைத்து வகையான மது பானங்களிலுமே வந்து எத்தனால் அப்படின்னு சொல்லக்கூடிய வேதிப்பொருள் இருக்குது. வேதியியல் அடிப்படையில் பார்த்தோம்னா எத்தனால் வந்து மனித உடலின் நரம்பு கடத்தலின் அளவை வந்து குறைக்குதான். இதன் காரணமாக போதை விளைவுகளுக்கு வழிவகுக்கிறது. எத்தனால் வேதிப்பொருளின் விலை அதிகம். இது மதுபானமாக மாற நேரம் தேவைப்படுது. அனைத்து மதுபானத்திலுமே குறிப்பிட்ட அளவில் தான் எத்தனால் சேர்க்கப்பட்டிருக்கும். இதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா பீரில் மட்டும் ஐந்து சதவீதமும் பிற மதுபானத்தில் நாற்பது சதவீதம் வரை எத்தனால் அளவு இருக்குமா. இது உடனே உயிரை பாதிக்கக்கூடிய வேதிப்பொருள் இல்லை. ஆனால் காலப்போக்கில் மது அருந்தும் போது உடல் உறுப்புகளை பாதிக்கும் தன்மை கொண்டது அப்படின்னு தெரிய வருது. ஆனால் கள்ளக்குறிச்சியில் சட்டவிரோதமாக தயாரிக்கப்பட்ட சாராயம் Methanol எனப்படும் எரி சாராயம் கலந்து தயாரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு தெரிவிச்சிருக்காங்க. மனித உடம்புல குறைந்தபட்சம் முப்பது மில்லி Methanol போனாலே அது உயிரை பாதிக்கும் விஷமாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.